எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 38 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ். Humanity, மனிதநேயம் உள்ள ஒரு பெண்மணி, ரியலாக நடந்த உண்மை சம்பவம். ரோட்டில் ஒருத்தவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து ஒரு சாக்கு மூட்டை வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. அவங்க வந்து வேலையிலேருந்து ரிட்டன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது ரோட்டோரமாக ஒரு சாக்கு மூட்டை கிடச்சிருக்கு. அந்த சாக்கு மூட்டையை என்னன்னு தெரியாத இவங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பணம், ஃபுல்லாக பணம் அந்த மூட்டையில். ஸோ அந்த நேரத்தில் ரோந்து போலீஸிடம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அந்த மூட்டையை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. சார், நான் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ரோட்டில் இந்த பண மூட்டை இருந்தது, என் கண்ணில் வந்து தென்பட்டது, இதை நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்றேன்னு அந்த ரோந்து போலீஸிடம் அவங்க ஒப்படைச்சிட்டாங்க. மதுரையில் உண்மையாக நடந்த சம்பவம், ரியலாக நடந்த சம்பவம். அந்த பெண்மணி வந்து செல்வா மாலினி அவங்க பேர் வந்து. Humanity, மனித நேயம். உண்மையாலுமே சொல்கிறேங்க, இந்த காலகட்டத்தில் பணத்தேவை தான் எல்லாத்துக்கும் ஓடிட்டுருக்கோம். பணம்னா பணம் கூட வாயை பொளக்கும்னு சொல்லுவாங்க, உண்மையா இல்லைங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மனித நேயம் மிக்க ஒரு பெண்மணி இருக்கிறாங்கன்ற போது salute அடிக்கிறேங்க. உண்மையாலுமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன், நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஏன் வந்து இந்த பணத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணாமல் போலீஸிடம் ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னு அவங்க வந்து கேட்டாங்க. ஸோ அவங்க அன்னைக்கு கூட வரல ஸ்டேஷனுக்கு, மறுநாள் காலையில் வந்து தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான். சார், நான் வந்து சம்பாதிக்கிறேன், நான் கோவிலில் வேலை பார்க்குறேன். ஸோ எனக்கு ரெண்டு பெண்மணி, ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. போதுமான அளவுக்கு சம்பளம் எனக்கு வருது. எனக்கு என்கிட்ட இருக்கிற பணம், அந்த பணம் உழைப்பை நம்பி வந்த பணம், அது இருந்தாலே போதும். யாரோட காசுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டாலும் அது பிரச்சனை தான். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நமக்கு கை கால் கொடுத்துருக்காரு, வேலை இருக்குது, எனக்கு ரெண்டு பெண்மணிகள் இருக்காங்க. அடுத்தவங்களுடைய காசு நமக்கு தேவையில்ல சார், என்னுடைய உழைப்பு காசு எனக்கு போதும். அந்த மனம் இருக்குல்ல, Humanity, மனிதநேயம், இது இந்த பெண்மணிக்கு உண்மையாலுமே salute அடிக்கிறேங்க. வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பீப்புள், ஒரு பெண்மணி, ஒரு பர்சன் ரியாலிட்டியாக கண்டிப்பாக இருப்பாங்களா? எங்கேயாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுவும் இந்த காலகட்டத்தில் எவ்வளோ விலைவாசிகள் ஏறிட்டுருக்கு. திடீர்னு ஒரு பண மூட்டை கிடைக்குதுன்னா அவங்கவுங்க அதை எடுத்துகிட்டு போயிட்டு முன்னேற தான் பார்ப்பாங்க. ஆனால் அதை ஒப்படைச்சாங்க பாருங்கள், ஹேண்ட்ஸ் ஆஃப் salute. ஸோ இது மாதிரி உள்ளவங்க, மனிதநேயம் கொண்ட Humanity, இந்த மாதிரி ஒரு பர்சனும் இந்த காலகட்டத்தில் லேடிஸ் கேர்ள்ஸ் இருக்காங்கன்னும் போது, பெண்மணி இருக்காங்க, உண்மையாலுமே பெருமையாக பேசக்கூடிய ஒரு விஷயங்க. லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு நிகழ்ச்சி. ரியலாக சொல்கிறேன், அடுத்தவங்க காசு நமக்கு தேவையில்லை, நம்ம உழைப்பு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற அந்த நல்ல எண்ணம், நேர்மையான பாதை, இதுக்கு தாங்க நான் வந்து salute அடிக்கிறேன். நேர்மையான வழியில் போகணும். எப்பயும் யாருக்காகவும் நம்ம எதுக்காகவும் நேர்பாதையை விட்டுவிடக்கூடாது. குறுக்கு வழியில் ஒரு அமௌண்ட் கிடச்சிது, அதை வச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தை பார்த்து ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படி நினைக்கிற ஒரு கேரக்டர் அவங்க இல்லை. உண்மையாலுமே அந்த அக்காவுக்கு வந்து salute அடிக்கணும். ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, லைஃப்பில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க லைஃப்பில் நேர்மையாக போனாலே இங்கே யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, ஸ்மூத்தாக முடிஞ்சிடும் இல்லைங்களா? ஸோ ஒரு நல்ல சம்பவம், அது நற்செய்தியை வந்து மற்றவங்களுக்கு share பண்ணணும். உங்களை பற்றி யோசி, Think about yourself. இந்த சேனலோடைய நேமுக்கும் இந்த Humanity மனித நேயத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரே சம்பந்தம் தான். நீங்களும் இதே மாதிரி எங்கேயாவது கீழே கிடந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறது நல்லது. நீங்களும் இதை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு Humanity மனிதநேயம் கொண்ட ஒரு ஆளாக மாறணும். அதுதான் என்னோடய பதிவு. யாரோட இதுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாது. நமக்கு உள்ளது கிடைச்சாலே போதும், அல்லது தேவையில்லை. நேர் பாதையில் நேர் வழியில் போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா. இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். நீங்கள் share பண்ணுற ஒவ்வொரு விஷயமும், கமெண்ட் பண்ணுற விஷயமும் எல்லாமே எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ரியலாக நான் வந்து வாழ்த்துக்களை அந்த அக்காவுக்கு சொல்லிக்கிறேன், அந்த பெண்மணிக்கு. இந்த மாதிரி பெண்மணியும் உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. வாழ்க வளமுடன். See you later. உங்கள் சுகன்யா.